திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவெம்பாவை பாடல் 16. முன்னிக்கடலை சுருக்கி எழுந்துடையாள் என்னந்திகழ்ந்தம்மை ஆளுடையாள் இட்டிடையின் மின்னி பொழிந்தெம் பிராட்டி திருவடி மேற் பொன்னச்சிலம்பீர் சிலம்பி திருப்புருவம் என்ன சிலை குலவி நம்தம்மை ஆளுடையாள் தண்ணீர் பிரிவிலா எங்கோமா நண்பர்க்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொலியாய் மலையேலோரெம்பாவாய். இறை அருள் நிலை இது அப்படின்னு சொல்லி மணிவாசக பெருமான் காமிக்கிறாரு. முன்னி கடலை சுருக்கி அப்படின்னா சிவானுவன் நிலையை காரணமாக திகழ்வது இந்த இறைவன், அதாவது இறைவனுடைய திருவருளையே அது இந்த பாடலில் சொல்கிறார். எப்படி அருள் புரிகிறாங்க அப்படிங்கிறத தான் காமிக்கிறாங்க. அந்த இறைவனுடைய திருவருள் உயிர்களுக்கு கிடைக்கும் நிலை, அது மழையாக பொழிகிறத, அவங்க அருள்மழையை பொழிகிறத இந்த பாடல் மூலமாக காமிக்கிறாரு. பெருமானுடைய திருவடிகளை வாயார புகழ்ந்து பாடி நீராடக்கூடிய அந்த பெண்கள் அந்த தடாகத்து நீரை பார்த்து மழை பொழிந்ததை எப்படி சிவனும் உமையும் திருவருளை சொரிந்து நிற்கின்ற தன்மையை சொல்கிறாங்க. கடலை சென்றடைந்த அந்த கடல் நீரை முகந்து போய் வானத்தில் நிற்கக்கூடிய அந்த கருநிற மேகம் மழையாக பொழியுது. அதை தான் முன்னி கடலை சுருக்கி எழுந்துடையாள்னு சொல்லி அந்த உமாதேவியினுடைய மேனி கரு நிறமாக இருக்கிறத அந்த மேகத்துக்கு, மேகம் வானத்தில் இருக்கிற மேகம் கரு நிறமாக நின்று நம்ம மழையாக பொழியிறத பார்க்குறோம். அதைத்தான் திருவிளையாடலில் சொல்கிறாங்க. தெய்வ நாயகன் நீரணி மேனி போல் சென்று பவ்வம் எய்து உமை மேனி போல் பசந்து, உமையுடைய மேனி பச்சை வரமாக இருக்கான். பல்லுயிர்க்கும் எவ்வவ மாற்றுவான் கரந்திடும் இன்னருள் என வவ்வ நீர் சுரந்து எழுந்தன அப்படின்னு சொல்லி திருவிளையாடல் புராணத்தில் சொல்கிறாங்க. அந்த மேகத்தில் இருக்கக்கூடிய அந்த வானத்தில் இருக்கக்கூடிய அந்த மேகமானது மின்னலை ஏற்படுத்தும். அது வந்து அம்மையினுடைய இடை மாதிரி, சிற்றிடை மாதிரி இருக்கான். எம்மை ஆளுடையால் இட்டிடையின் மின்னி பொழிந்து அப்படின்னா அந்த மழை பொழியக்கூடிய நேரத்தில் மின்னல் ஏற்படும், இடி இடிக்கும். அதெல்லாம் எப்படி சொல்கிறாங்க, பொன்னம் சிலம்பி சிலம்பி அம்மாதேவியுடைய காலில் அணிந்திருக்கக்கூடிய அந்த பொற்சிலம்பு ஒளி மாதிரி இருக்கான் அந்த இடி இடிக்கிறது.
மழை பெஞ்சா அந்த நேரத்தில் வானத்தில் வான வில்லு தோன்றும். அந்த வான வில் போல் அம்மையுடைய திருப்புருவம் இருக்குது அப்படின்னு உமாதேவியுடைய திருப்புருவத்தை வான வில்லுக்கு ஒப்புமையாக சொல்கிறாரு. மழை பொழியிறத சிவபெருமானும் உமாதேவியும் தவறாமல் வழிபடக்கூடிய அடியவர்களுக்கு எப்படி அருள் புரிகிறாங்களோ அது மாதிரி நம்தம் ஆளுடையால் தண்ணீர் பிரிவிழா எங்கோமா நண்பருக்கு அப்படின்னு சொல்லி நம்மளை போல வழி இறைவனை எந்த நேரமும் தைலத்தாரகை போல் வழிபடக்கூடிய அடியவர்களுக்கு அருள் புரிகிறது மட்டும் இல்லாமல் நம்மை மாதிரி இருக்கவங்களுக்கும் ஆமாம் அவங்க அருள் புரிகிறாங்க அப்படின்னு சொல்லி உமையாள் நம்தம்மை ஆளுடையாள் அப்படின்னு உடையாள் தண்ணீர் பிரிவில்லா எங்கோமான் என்பது நம்ம தேவாரத்தில் பார்க்கலாம். உண்ணாமுலை உமையாளோடும் உடனாகிய ஒருவன் வண்டார் குழல் அறிவையோடு பிரிய வகை பாகம் அப்படின்னு சொல்லுவான். அது மாதிரி மணிவாசக பெருமான் சொல்லுவார், உடையாள் உந்தன் நடுவிருக்கும் உடையாள் நடுவுள் நீ இருத்தி அப்படின்னு இறைவன் அம்மையோட பிரிவில்லாமல் இருக்கார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த பாட்டில் உமாதேவியாரை உடையவர் எம்மை ஆளுடையாள் எம்பிராட்டி நம்தம்மை ஆளுடையாள் அப்படின்னு சொல்லி 5 தடவை இந்த இறைவனியை பற்றி சொல்கிறாங்க. அப்படி இந்த 5 வகை சக்திகளை சொல்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி எப்படி இந்த உயிர்களுக்கு இன்பத்தை கொடுக்குறாங்களோ அது 5 வகை சக்திகளாக இருந்து நமக்கு அருள் புரிகிறாங்க அப்படிங்கிறத காமிக்கிறாங்க. உலகின் நலம் குறித்து மழை பொழிவது போல உயிர்களின் நலம் குறித்து அருள் மழையை பொழிகிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த பெண்கள் இறைவியை நினச்சி இறைவனை நினச்சி பாட்டு பாடுறாங்க. இதையே திருவந்தாதியில் காரைக்காலம்மையார்னு சொல்லுவாங்க. எப்படி இறைவனும் இறைவியும் பிரிப்பில்லாமல் இருக்காங்க அப்படிங்கிறத, அருளே உலகெல்லாம் ஆள்விப்பது ஈசன், அருளே பிறப்பு இறப்பு அதனால், அருளே பிறப்பு அறுப்பு அதனால் அருளாலே மெய்ப்பொருளை நோக்கும் விதியுடையேன் எஞ்ஞான்றும் எப்பொருள் மாவது எனக்கு அப்படின்னு திருவருள் நம்மளுடைய பிறப்பு அறுத்து முக்திக்கு வழிகாட்டும் அப்படிங்கிறத காரைக்காலம்மையார் இந்த பாடலில் சொல்கிறாங்க. திருச்சிற்றம்பலம்.